விவசாய பொருட்களுக்கு சரியான விலை கிடைக்கிறது இல்ல.
மக்களே, இவர் அவேர்னஸ் வீடியோ.
அப்படி இருந்தும் நீங்க தொடர்ந்து விவசாயம் பண்றீங்க, ஏன்?
எப்படியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் வராது தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன்.
நாங்க விவசாயத்தை விட்டுட்டா நீங்க எதை சாப்பிடுவீங்க?
நூற்றி இருபது கோடி சப்ஸ்கிரைபர் வாடிக்கையாளர்கள் ஒரு முறை மட்டும்தான் போயிட்டுருக்கு.
உழவர் சந்தையில இருந்து வர்றீங்க. காய்கறி விலை எல்லாம் எப்படிக்கா?
அது என்ன தெரியுங்களா?
அநியாயம் பண்றானுங்க. ஒரு கிலோ வெங்காயம் ஐம்பது ரூபா சொல்றானுங்க.
விவசாயி. விவசாயி என்று சொன்னால் நீங்களும் இல்லடா, எது பண்ணாலும் விவசாயி.
அவங்க ஆட்டுல விளைதுங்கிறதுக்காக இப்படியா? நீங்க டெக் இண்டஸ்ட்ரியில நம்பர் ஒன் இடத்துல இருக்கீங்க.
நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டெக்னாலஜியை விட உணவு இல்லாம உயிர் வாழ முடியாது. இது பற்றி உங்கள் கருத்து?
ஆமா, உண்மைதான். அதனால தான் எங்களுடைய அடுத்த ப்ராஜெக்ட் மென் கார்ப்பரேட் ஃபார்மிங்.
கார்ப்பரேட் ஃபார்மிங்கா? அப்படின்னா?
அதாவது நீங்க என்ன சாப்பிடணும், அதன் விலை எவ்வளவு இருக்கணும், அதை நாங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவோம்.
அப்போ விவசாயிங்க?
Survival of the fittest.
Super மார்க்கெட்ல இருந்து வர்றீங்க. காய்கறி விலை எல்லாம் எப்படிக்கா? மத்த பக்கத்தை விட இங்க பரவாயில்ல. டைம் காட். அதுவும் வெங்காயம்ல ஆஃபர்ல கிலோ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். அது கூடவே கேரி பேக் வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தர்றாங்க. எவ்வளவு பெரிய மனசு! அவன் நல்லா இருக்கணும்.
Good luck.